Your experience is your experience. நீங்கள் பட்ட வலியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், what ever. அடுத்தவங்க வந்து அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதில் இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படுறியா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி people will say. I tell you one thing. ஒரு ஒரு மனுஷனுக்கும் த்ரெஷோல்டு, வாழ்க்கை பார்வை, அவங்க வாழ்க்கையில் தாண்டி வந்த பாதைகள், பார்த்த விஷயங்கள் விதவிதமாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள் வலி, வேதனை, இல்லை நீங்கள் பட்ட கஷ்டம் மனசளவுல அதுக்கு ஒர்த் இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. Your feelings are valid. உங்களுக்கு இது புரியும் நான் நம்புகிறேன். ஸோ அதனால் அடுத்தவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் ஒரு வீக்கான மனுஷன் ஆகிட மாட்டீங்க. Think about it. Your experience is your experience. நீங்கள் பட்ட வலியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், what ever. அடுத்தவங்க வந்து அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதில் இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படுறியா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி people will say. I tell you one thing. ஒரு ஒரு மனுஷனுக்கும் த்ரெஷோல்டு, வாழ்க்கை பார்வை, அவங்க வாழ்க்கையில் தாண்டி வந்த பாதைகள், பார்த்த விஷயங்கள்.